Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒவ்வொரு பள்ளிவாசலா குறி வச்சிட்டு இருந்த சங்கிகள் இப்போ அடுத்த Ajmer தர்காவுக்கு அடுத்த ஒரு ஆபத்தை ஏற்படுத்துறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ராஜஸ்தான் நீதிமன்றத்துல உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இந்து சேனா அமைப்போட தலைவராக இருக்கக்கூடிய விஷ்ணு குப்தா அவர் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யறாரு. அஜ்மீர்ல பிரபலமா இருக்கக்கூடிய அந்த Ajmer Dargah, இந்த தர்கா ஒரு சிவன் கோயிலை இடிச்சிட்டு தான் கட்டப்பட்டது, இப்போவும் அந்த தர்காவுக்கு கீழே சிவனோட லிங்கம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போய் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாரு. அதுக்கு அவரு சில காரணங்களுமே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கிபி பதினோராம் நூற்றாண்டுல வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சிவன் கோவில் இருந்துச்சு, மகாதேவ் கோவில்னு சொல்லி ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலை இடிச்சிட்டு தான் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டுல இந்த இடத்துல Ajmer Dargah கட்டப்பட்டுச்சு. Ajmer தர்காவை பார்த்தோம்னா முகமது கோரியோட சேர்ந்து காஜா மொய்தீன் காஜா மொயினுதீன் சிஸ்டி இவங்க வந்து கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டுல இந்தியாவுக்கு வராங்க. அதுக்கு பிறகுதான் இங்க ஒரு தர்கா கட்டப்படுது, அந்த தர்கா சிவன் கோயிலை இடிச்சிட்டு கட்டப்படுது அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிடுறாங்க. ஆஹ் கூடவே அவங்க சில விஷயங்களும் சொல்றாங்க. ஆஹ் தர்காவில் வந்து சில பாதாள அறைகள் இருக்குது. அந்த பாதாள அறைகள் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இன்னமும் சிவலிங்கங்கள் இருக்கு. அந்த பாதாள அறைக்குள்ள இந்துக்கள் யாரையுமே அலோவ் பண்றதே கிடையாது, அது உள்ளதா சிவலிங்கம் இருக்குது. அதனால ஒட்டு மொத்தத்துல இந்த தர்கா வந்து மிகப்பெரிய ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும், நவீன ஆய்வுக்கு உட்படுத்தணும். அப்படி ஆய்வுக்கு உட்படுத்தினா இது சிவன் கோயில் இருந்த இடம் தான் அப்படின்றது கண்டுபிடிக்கப்படும். அது இல்லாம அந்த தர்காவுல இப்ப இந்து பக்தர்கள் வழிபடுறதுக்கு, அதாவது சிவனை வழிபடுறதுக்கு அங்க அனுமதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போய் தாக்கல் செய்யறாரு. சரிப்பா, ஆஹ் இதுல இன்னொரு மேட்டர் சொல்ல மறந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி கோயில் இடிச்சிட்டு கட்டினாங்களா, அங்க சிவன் லிங்கம் இருந்துச்சா, அதெல்லாம் எடுத்துட்டு தான் தர்கா கட்டினாங்களாம். ஆனா இருந்தாலும் அந்த தெய்வங்கள் அந்த இடத்துல எந்த தெய்வங்கள் இருந்தோ அந்த தெய்வங்கள்லாம் கண்ணுக்கு புலப்படாமலே அங்கேயே இருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்ப ஏற்பட்ட பல கதைகள் சொல்றாரு. சரிப்பா, இந்த கதையில எங்க இருந்துப்பா எடுத்த அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு புத்தகத்தை ஆதாரமா காட்டுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஹர்பிலா சர்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து ஆஹ் அஜ்மீருடைய வரலாறு, அஜ்மீர் மாவட்டத்துடைய வரலாறுன்னு சொல்லி ஒரு வரலாறு எழுதுறாரு. அந்த வரலாறுல தான் இந்த விஷயம் எல்லாம் குறிப்பிடுறாரு. சிவன் கோயில் இருந்துச்சு, மகாதேவ் கோயில் இருந்தது, அங்க வந்து சிவலிங்கம் பாதாள அறையில சிவலிங்கம் இருக்குது, கண்ணுக்கு புலப்படாத தெய்வங்கள் அங்க இருக்குதுன்னு சொல்லி பலவேறுபட்ட விஷயங்கள் அதுல எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தை நான் படிச்சது மூலியமா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி ஏதோ ஒரு புத்தகத்தை யாரோ எழுதின புத்தகத்தை படிச்சு வந்து ஒரு நபர் வழக்கு பதிவு செய்யறாரு. இந்த வழக்கு விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் என்ன செய்யறாங்கன்னா, ஓ அப்படியா, இப்படி ஒரு வழக்கு போடுறீங்களா, உடனே நோட்டீஸ் அனுப்புறாங்க. யாருக்குன்னா தர்கா நிர்வாகத்துக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இது பத்தி நீங்க விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி தர்கா நிர்வாகத்துக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க.
சிறுபான்மை நலத்துறை அமைச்சகம் அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் ஏஎஸ்ஐக்கு, இந்திய தொல்லியல் துறைக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி இது சம்பந்தமா உடனே விசாரிக்கப்படணும், டிசம்பர் இருபதுக்கு இந்த வழக்கு மறுபரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் இந்த வழக்கு எடுத்துக்கிறாங்க பாருங்க. அதுதான் பெரிய ஒரு கொடுமையா இருக்கு. இப்போ இந்த Ajmer Dargah வை பத்தி நம்ம பார்த்தோம்னா இது பன்னெண்டாம் நூற்றாண்டுல இருந்து இருக்கக்கூடிய ஒரு புராதன அடையாளம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட எட்நூறு வருஷமா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கலாச்சார அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்தை தான் இன்னைக்கு சங்கிகள் டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. காஜா மொஹியுதீன் சிஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க, அவங்க வந்து மக்களுக்கு மத்தியில் அன்பையும் சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்காக அவங்களோட வாழ்நாளையே அர்ப்பணிப்பு செஞ்சாங்க. அவங்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த Ajmer Dargah. இந்த தர்காவில் பார்த்தோம்னா இங்க வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுல இருந்து எட்நூறு வருஷத்துக்கு மேல இருக்குது. அதுக்கு பிறகு ஹுமாயூனுடைய ஆட்சி காலத்துல, ஷாஜகானுடைய ஆட்சி காலத்துல, அக்பருடைய ஆட்சி காலத்துல இந்த தர்காக்கள் விரிவாக்கம் செய்யப்பட்டு தர்காக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளுமே செஞ்சு கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த தர்காக்கத்துல பார்த்தோம்னா சந்தனக்கூடு, உருஸ் இதெல்லாமே வருஷா வருஷம் அங்க நடக்கும்போது இந்திய அரசு சார்புல இருந்தே அங்க சிறப்பான மரியாதைகள் கொடுக்கப்படும். அங்க வந்து சதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு போர்வையை கொடுப்பாங்க. சதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர்வை, இது நேரு பிரதமராக இருந்த காலத்துல இருந்து இன்னைக்கு மோடி பிரதமராக இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அந்த சதர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆடை, அந்த போர்வை கொடுக்கறது வழக்கம். அந்த அளவுக்கு பழமையான ஒரு தர்கா. இந்த தர்காவில பார்த்தோம்னா இன்னொரு பிரபலமான ஒரு விஷயம் என்ன நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த தர்காவில ஒரு குண்டு வெடிப்பு நடத்தப்படுது. சங்கிகளால் நடத்தப்பட்ட ஒரு குண்டு வெடிப்பு. அந்த குண்டு வெடிப்புல ஆர் எஸ் எஸ் சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கடுத்து அபினவ் பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு கிளை அமைப்பு, அபினவ் பாரத்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி அமைப்பு. இந்த அமைப்பை சேர்ந்த அபினவ் பாரத்தை சேர்ந்த சாம்ஜி பவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அதே அபினவ் பாரத் அமைப்பை சேர்ந்த சுவாமி அசிமானந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர், அதுக்கடுத்து ஆர் எஸ் எஸ் சேர்ந்த சுனில் ஜோஷி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர், இந்த மூணு பேர் இந்த வழக்கு சம்பந்தமா கைது செய்யப்பட்டாங்க. அந்த தர்காவில், Ajmer Dargah வில் ரெண்டாயிரத்தி ஏழுல நடத்தப்பட்ட அந்த குண்டு வெடிப்புல மூணு பேர், மூணு பொதுமக்கள் அந்த இடத்துல அநியாயமா உயிரிழந்தாங்க. பதினேழுக்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சாங்க. அந்த குறிப்பிட்ட காலம் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு இந்த காலம் வந்து அந்த டைம்ல தொடர்ந்து இஸ்லாமியர்களோட இடங்கள்ல குண்டு வெடிப்பு நடந்தது. மாலேகான்ல ஒரு குண்டு வெடிப்பு நடத்தப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய ஹமீதியா மஸ்ஜித் நினைக்கிறேன், அந்த ஹமீதியா மஸ்ஜிதுல ஒரு குண்டு வெடிப்பு நடத்தப்படுது. இந்த பக்கம் ஹைதராபாத் மக்கா மசூதியில அந்த இடத்துல ஒரு குண்டு வெடிப்பு நடத்தப்படுது. இப்படி தோல பல இடங்கள்ல ஆர் எஸ் எஸ் சேர்ந்த நபர்கள் அல்லது ஆர் எஸ் எஸ் ஓட தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த குண்டு வெடிப்பு நடத்துறாங்க. இந்த குண்டு வெடிப்புல, இந்த மூன்று குண்டு வெடிப்புலுமே எனக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சுவாமி அசிமானந்தா இதுல வா வாக்கு மூலமே கொடுத்திருக்கிறாரு. மாலேகான் குண்டு வெடிப்பு, ஹைதராபாத் மக்கா மசூதி குண்டு வெடிப்பு, அஜ்மீர் தர்காவுடைய குண்டு வெடிப்பு, இது எல்லாத்துலயுமே எங்களுடைய பங்களிப்பு இருக்குன்னு சொல்லி சுவாமி அசிமானந்தா ஆரம்பத்துல வாக்கு மூலமே கொடுத்தாரு. அப்புறம் பிற்காலத்துல வந்து அந்த நீதிமன்றத்துல போய் நான் அப்படிலாம் சொல்லல அப்படின்னு சொல்லி தன்னோட வாக்கியை மாத்திக்கிட்டாரு. ஆக மொத்தத்துல அதுலதான் பிரக்யா சிங் தாகூர், இன்னைக்கு பாஜகவுடைய ஒரு எம்பியா இருந்த ஒரு நபர், அந்த பிரக்யா சிங் தாகூர் அவங்களுமே இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்குல தான் கைது செய்யப்பட்ட ஒரு நபர். அப்ப இதை பத்தி நம்ம பேசுறதா தனியாவே ஒரு வீடியோல தனியா பேசலாம், வாய்ப்பு இருந்தா அதுல பின்னாடி நம்ம பேசுவோம். அந்த இந்த குண்டுவெடிப்புகள் எப்படி நடத்தப்பட்டுச்சு, எப்படிலாம் இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம தனியா ஒரு வீடியோல பார்ப்போம். அப்ப இப்படி ஒரு பிரபலமான ஒரு தர்கா தான் இந்த Ajmer Dargah. பல நடிகர்கள் நம்ம பார்த்தோம்னாலே எல்லா நடிகர்களுமே ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் ஆகும் போதுமே இந்த தர்காவுக்கு போறது வழக்கம். அமிதாப் பச்சன், அவருடைய மகன் அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய், தீபிகா படுகோனே, அப்புறம் கரீனா கபூர், பிரியங்கா சோப்ரா, அஜய் தேவ்கன், அப்புறம் சங்கியா இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத், நடிகர் அக்ஷய்குமார், நம்ம Tamil சினிமா எடுத்துக்கிட்டா கூட சிவகார்த்திகேயன், நயன்தாரா, சூர்யா, ரஜினிகாந்த் சொல்லி எல்லா நடிகர்களுமே இந்த தர்காவுக்கு போயிட்டு ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் ஆகும் போதும் அங்க ஒரு அங்க ஏதாவது ஒரு வழிபாடு செஞ்சோம்னா படம் பெரிய அளவுல ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்களோட தேவைகளுக்காக போறாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்துறது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, தர்கா அப்படிங்கிறது அது ஒரு அல்லாஹ் கோயில், அல்லாஹ் அங்கதான் அடக்கமா இருக்கிறாரு. எப்படி மற்ற கோயில்ல போயிட்டு சிவனை கும்பிடுறோமோ முருகரை கும்பிடுறோமோ அந்த மாதிரி இது அல்லாஹ் கோயில், அல்லாஹ் அங்க வந்து அடக்கம் பண்ணப்பட்டிருக்காரு, அல்லாட்ட போய் நம்ம வேண்டிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க ஒரு வேண்டுதலை போய் நிறைவேற்றுறாங்க. இந்த இடத்துல ஒரு தெளிவு ஒண்ணு வேணும். தர்கா அப்படிங்கிறது அது ஒரு அடக்கஸ்தலம். ஒரு வாழ்ந்த ஒரு மனிதர் மக்கள் மத்தியில ஒரு சமாதானத்தை, ஒரு அன்பை போதிக்கிறதுக்கு, நல்ல விஷயங்களை போதிக்கிறதுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த மனிதர்கள் அவங்க அடக்கமா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் தர்கா. அது வந்து ஒரு வழிபடக்கூடிய இடம் கிடையாது. அங்க தர்கா அந்த மாதிரியான ஒரு அடக்க ஸ்தலங்களுக்கு போறது எதுக்குன்னா, ஒரு ஒரு நம்ம மனசுல ஒரு எண்ணம் வரலாம். ஆஹ் இப்போ இந்த மாதிரியான அடக்க ஸ்தலங்களுக்கு நம்ம போகும்போது இப்படி வாழ்ந்த மனிதர்களே இறந்து போயிட்டாங்களே, நாளைக்கு நம்மளும் தானே இறந்து போக போறோம், அதனால வாழக்கூடிய காலம் வரைக்கும் நம்ம ஒழுங்கா வாழணும், ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழணும், எல்லாருக்கும் பயனுள்ள வாழ்க்கை வாழணும்னு சொல்லி அப்படி ஒரு மரண சிந்தனை ஏற்படுத்துறதுக்கு தான் அடக்க ஸ்தலத்துக்கு போறோமே தவிர, அதை தாண்டி அங்க போய் வழிபாடு செய்யறதோ, அவங்கள்ட்ட போய் நம்மளுடைய தேவையை கேட்டு நம்ம பிரார்த்தனை செய்யறதோ, எனக்கு அது தேவை, எனக்கு வீடு தேவை, வாசல் தேவைன்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்யறதோ, அல்லது அவங்களுடைய அந்த அடக்க ஸ்தலத்துக்கு மேல சஜிதா செய்யறது, சாஷ்டாங்கம் செஞ்சு அங்க உளுந்து கும்பிடுறது, இப்படி செய்யறதோ, இதுக்கு இஸ்லாத்துல எந்த அளவுக்கு இடமே கிடையாது. இது இஸ்லாத்துக்கு நேர்முரணானது. இஸ்லாமிய கொள்கை என்னன்னா, படைத்த ஓர் இறைவனை மட்டும்தான் வணங்கணும், அந்த படைத்த ஓர் இறைவனுக்கு மட்டும்தான் இந்த நெற்றியை கொண்டு போய் சாஷ்டாங்கம் வைக்கணும், இதை தாண்டி யாருக்குமே சஜிதா செய்யக்கூடாது. சாஷ்டாங்கம் வந்து படைத்த ஒரு இறைவனுக்கு மட்டும்தான் செய்யணும், அவனை தாண்டி யார்கிட்டயுமே கையேந்த கூடாது, அவனை தாண்டி யாருக்குமே வணங்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தோட அடிப்படை கொள்கை. இது புரியாம ஒரு சிலர் வந்து அது வந்து அல்லாஹ் சாமி, இஸ்லாமிய கடவுள் அப்படின்னு சொல்லி அங்க போய் வழிபாடு செய்யறாங்க. அதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு தெளிவு இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இப்போ அஜ்மீர் தர்காவோட நிர்வாகம் சார்பில் அவங்களுடைய காதிம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிர்வாகம் செய்யறவங்களும் காதிம் சொல்லுவாங்க. அந்த காதிம்கள் இப்ப இந்த வழக்கு சம்பந்தமா என்ன சொல்றாங்க அப்படிங்கும் போது, இது ரொம்ப ஒரு மோசமான நிலைமை நோக்கி நம்ம நாடு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. எதை பார்த்தாலும் அதுல சிவன், இங்கதான் சிவன் இருப்பாரு, இங்க சிவன் கோயில் இருந்ததுன்னு சொல்லி எதை பார்த்தாலும் இப்படியாப்பட்ட பிரச்சனைகளை கிளப்பி நாட்டோட அமைதியின்மை இன்னைக்கு சீர்குலைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த Ajmer Dargah அப்படின்றது ஒரு மத நல்லிணக்கத்துக்கான ஒரு இடமா இருந்துட்டு இருக்கு. எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் இங்க வந்துட்டு இருக்காங்க, பல நாடுகளை சேர்ந்த மக்கள் இங்க வந்துட்டு இருக்காங்க. ஒரு மத நல்லிணக்கத்துக்கான இடமா Ajmer Dargah இருக்குது. அப்ப இந்த தர்காவிலையுமே இது சிவன் கோயில் இருக்குன்னு சொல்லி ஒரு மத பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. இது நாட்டோட அமைதி சூழலுக்கு இது நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்லி தர்கா நிர்வாகம் இந்த விஷயத்த சொல்றாங்க. கூடவே அவங்க இன்னொரு ஒரு விஷயத்தையுமே மென்ஷன் பண்றாங்க. இந்த மாதிரி பாபர் மஸ்ஜித் ஒரு தீர்ப்பு வந்துச்சுங்க, அது வந்து ஒரு கசப்பான தீர்ப்பு தான். ஆனாலும் கசப்பான ஒரு மாத்திரை சாப்பிட்டா இனி என்னோட நோய் குணமாயிரும், இனி இது மாதிரியான எந்த பிரச்சனைகளும் நடக்காதுன்னு சொல்லி அந்த கசப்பான மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டோம், இஸ்லாமியர்கள் அந்த மாத்திரையை சாப்பிட்டோம்.
ஆனா அந்த நோய் இன்னமும் சரியாகல, இன்னமும் அந்த பிரச்சனைகள் தான் நடந்துட்டு இருக்கு. பாபர் மசூதியில ஒரு முறையான தீர்ப்பு கொடுக்கப்படல, ஒரு தவறான தீர்ப்பு தான். ஆனாலும் சரி, இனிமே எந்த ஒரு பிரச்சனை வராது, இந்து முஸ்லீம் பிரச்சனையோ ஒரு மசூதி கோயில் பிரச்சனையோ வராது அப்படின்னு சொல்லி அதை மனசாரி வேற வழி இல்லாம ஏத்துக்கிட்டோம். ஆனா இந்த பிரச்சனை திரும்ப அடுத்தடுத்த மசூதிகள் தொடர்றதால இது நாட்டை ஒரு மோசமான பாதைக்கு கொண்டு போகுதுன்னு சொல்லி தர்கா நிர்வாகம் சார்பில் இதை சொல்றாங்க. அவங்க இதுல கூடுதலா இன்னொரு வார்த்தையுமே அவங்க ரொம்ப அந்த அஜ்மீர்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை மென்ஷன் பண்றாங்க. அஜ்மீர்ல வந்து அங்க இப்ப அது உதாரண ராஜஸ்தானுடைய சுற்றுலா, அஜ்மீர்ன்றது ராஜஸ்தான் மா மாநிலத்துல இருக்குது. இந்த ராஜஸ்தான் மாநிலத்தோட சுற்றுலாத்துறை சார்பில் வந்து ஹோட்டல்ஸ் இருக்கும். அந்த இப்ப நம்ம தமிழ்நாடு சார்பிலையுமே தமிழ்நாடு சுற்றுலாத்துறை இருக்குது. அது சார்பில் சென்னையில பார்த்தோம்னா தமிழ்நாடு சுற்றுலாத்துறைக்கான ஹோட்டல் இருக்கு, தமிழ்நாடு ஹோட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கர்நாடகாவில் அதே மாதிரி கர்நாடகா சுற்றுலாத்துறை சார்பில் அவங்க ஒரு ஹோட்டல் வச்சிருப்பாங்க. அந்த ஹோட்டலுக்கு பேர் மயூரா ஹோட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேரளாவில் அதே மாதிரி சுற்றுலாத்துறைக்கான ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டலுக்கு பேரு கேடிடிசி ஹோட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராஜஸ்தான் சார்பில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை சார்பில் அஜ்மீர்ல ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலுக்கு பேரு காதிம் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டலோட பேரு. ஏன்னா அஜ்மீர் பகுதியில் அந்த தர்கா ரொம்ப ஃபேமஸ், அந்த தர்காவை நிர்வகிக்கக்கூடிய காதிம்கள் ரொம்ப ஃபேமஸ். அந்த அடிப்படையில் அந்த காதிம்னு அந்த பேர் வைக்கிறாங்க. எப்படி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அங்க பால் நிறுவனத்துக்கு நந்தினின்னு பேர் வச்சாங்களோ அதே மாதிரி அஜ்மீர்ல இருக்கக்கூடிய இந்த சுற்றுலாத்துறைக்கு சார்ந்த ஹோட்டலுக்கு காதிம் ஹோட்டல் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ரொம்ப காலமா அந்த பேர்ல இயங்கிட்டு இருக்குது. இப்போ அங்க ஆளக்கூடிய பாஜக அரசு அந்த பேரை மாத்துறாங்க. அங்க அவங்களுடைய சபாநாயகர் வாசுதேவ் தேவ்நானி மூலியமா இந்த பேரை மாத்திட்டு இப்போ அந்த காதிம் அப்படின்ற ஹோட்டல் அஜய் மேரு அப்படின்ற ஒரு பேரா மாத்துறாங்க. அதே மாதிரி அஜ்மீர் தர்காவை சிவன் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க. இந்த பிரச்சனையை உடனடியாக நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி தர்கா நிர்வாகம் சார்பில் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பிரச்சனை இப்ப நீங்க நாடு முழுக்க பல இடங்கள்ல இங்க சிவன் கோயில் இருந்துச்சு, இந்த மசூதியில சிவலிங்கம் இருந்துச்சு சொல்லி இந்த பிரச்சனையை பண்றது ஒரு கட்டத்துக்கு மேல சங்கிய அமைப்புல இருக்கக்கூடிய நபர்களாலே இன்னைக்கு பொறுத்துக்க முடியல. ராஜேஷ் சர்மா, இந்தியா டிவியோட முக்கியமான நிருபரா இருக்கக்கூடிய ராஜேஷ் சர்மா பல நேரங்கள்ல பாஜகவுக்கு சார்பாக பேசக்கூடிய ஒரு நபர். நம்ம ஊர்ல ரங்கராஜ் பாண்டே எப்படியோ அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு நிருபர். அவரு இந்த விஷயத்தை நேற்று பேசுறாரு. எதுனா உத்தரப்பிரதேச சாம்பல் மசூதியில நடந்துச்சுல பிரச்சனை, அந்த பிரச்சனை அவர் பேசும்போது இது மாதிரியான தொடர்ந்து பல மசூதிகளை நோக்கி இங்க சிவன் கோயில் இருந்துச்சு, சிவலிங்கம் இருக்குன்னு போறது இது ஒரு தவறான அணுகுமுறை. இது ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத்தே இதை கண்டிச்சிருக்கிறாரு. ஏன்னா சமீபத்துல மோகன் பகவத் ஒரு மேடையில பேசினாரு, ஆர் எஸ் எஸ் உடைய விழாவில் பேசினாரு. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மசூதியா இங்க லிங்கம் இருக்குதா, சிவன் கோயிலா இருக்குன்னு சொல்லி இது மாதிரியான தேடுறது வரை கிடையாது, இது முறை கிடையாது, இதை தடு நிறுத்தப்படணும்னு சொல்லி மோகன் பகவத்தே ஒரு ஒரு மேடையில பேசியிருந்தாரு. அந்த அளவுக்கு சங்கிகள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப மோகன் பகவத்தே இதை குறிப்பிட்டிருக்கிறாரு. இது மாதிரியான தொடர்ந்து இந்த மாதிரி பல மசூதிகள் மேல வழக்கு போடுறது, அங்க ஆய்வு செய்யறது, இது மூலியமா ஒரு மத பிரச்சனைங்கிறது இது தடுக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜேஷ் சர்மா இந்தியா டிவில அதை பத்தி பேசியிருக்கிறாரு. ஏன்னா இப்ப சாம்பல் எடுத்தவங்களேன், சம்பல் மஸ்ஜித் அங்க நடந்த பிரச்சனையால நாலு பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டு அந்த ஏரியாவே பெரிய ஒரு பதட்டமா ஏற்பட்டிருக்கு. இப்ப அடுத்து போதான்னு சொல்லி அஜ்மீர் தர்காவை நோக்கி வந்திருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி தாஜ்மஹாலை நோக்கி இதே மாதிரி தான் போனாங்க. தாஜ்மஹாலை நோக்கி எத்தனை எத்தனை பிரச்சனைகளை கிளப்பி விட்டுருந்தாங்க. தாஜ்மஹால்ல வந்து அந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தியா குமாரின்னு சொல்லக்கூடியவங்க, அந்த தியா குமாரி போய் ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கு பதிவு செய்யறது யாருன்னா பாஜக சேர்ந்த ரஜினீஷ் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் போய் கேஸ் ஃபைல் பண்றாரு. அவர் சொல்றாரு, இந்த தியா குமாரி அவங்களுடைய அவங்க அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களுடைய அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாளிகை தான் தாஜ்மஹால், அதை வந்து ஷாஜகான் அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. நீதிமன்றம் அந்த வழக்கே கையில எடுத்துக்கல, அப்படி தூக்கி போட்டு தள்ளுபடி செஞ்சுட்டு போயிட்டாங்க அன்னைக்கு ஒரு டைம்ல. அதுக்கப்புறமா வந்து இந்த ரஜினி சிங் என்ன பண்றாருன்னா, இந்த தாஜ்மஹால்ல வந்து இருபத்தி ரெண்டு ரகசிய அறைகள் இருக்குது, அந்த ரகசிய அறைகள் ஆய்வு செஞ்சா இன்னும் அங்க சிவன் கோயில் இருந்ததுக்கான பல விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சு இதை வந்து ஏஎஸ்ஐக்கு உத்தரவிடணும் அப்படின்னும் போது ஏஎஸ்ஐ அப்பயே சொன்னாங்க, இந்திய தொல்லியல் துறை செய்வாங்க, அப்படி எந்த ரகசிய அறையும் தாஜ்மஹால்ல கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி அப்பவுமே அந்த வழக்கை தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறமா இந்து சேனா அமைப்பு, இப்ப அஜ்மீர் தர்கால வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்கல்ல, இதே இந்து சேனா அமைப்பு தாஜ்மஹாலை வந்து ஷாஜகான் கட்டல, ராஜா மான்சிங் சொல்லக்கூடிய ஒரு இந்து மன்னர் இருந்தாரு, அந்த ராஜா மான்சிங் அவருடைய மனைவிக்காக கட்டினதுதான் இந்த இந்த மஹாலு. இதை பிற்காலத்துல படையெடுத்து வந்த முகலாய மன்னர்கள் வந்து அந்த அபகரிச்சுக்கிட்டு தாஜ்மஹால் ஷாஜகானுக்காக, ஷாஜகான் வந்து மும்தாஜுக்காக கட்டினதான் தாஜ்மஹால் சொல்லி ஒரு கதையை உருவாக்கிட்டாங்க, இதை நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குமே நிக்கல. அதுக்கப்புறமா உத்தரப்பிரதேச சேர்ந்த பாஜக எம்எல்ஏ இருக்கக்கூடிய சுரேந்திர சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் என்ன பண்றாருன்னா, தாஜ்மஹால் வந்து ஒரு முத ஒரு இந்து கோவில் இருந்தது, அந்த இந்து கோவிலை இடிச்சிட்டு தான் ஷாஜகான் வந்து இங்க இடத்துல தாஜ்மஹாலை கட்டினாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டாரு. அந்த வழக்குமே நிக்கல. அப்ப அப்புறம் இது தாஜ்மஹால் கிடையாது, இது ராம் மஹால் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கதைகள் தாஜ்மஹால் மேல ஒரு குறிப்பு வச்சிருந்தாங்க. அதனாலதான் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர் முத முதல்ல முதலமைச்சர் பொறுப்புக்கு வராரு. பொறுப்புக்கு வந்தோடனே என்ன செய்யறாரு, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் எதெல்லாம் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள் அப்படின்னாலே உத்தரப்பிரதேசோடைய சுற்றுலா தலங்களை ஃபர்ஸ்ட் இடம் எடுத்தா தாஜ்மஹால் தான். உலக அதிசயத்திலே குறிப்பிடக்கூடிய அந்த ஆக்ரால இருக்கக்கூடிய தாஜ்மஹால் தான். ஆனா யோகி ஆதித்யநாத் அது வந்தோடனே உத்தரப்பிரதேசோடைய அரசு சார்பில் பட்டியலிடக்கூடிய சுற்றுலா பட்டியல இருந்து தாஜ்மஹாலே நீக்கிறாரு. என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டா, அது இந்திய கட்டடக்கலை ஸ்டைல்ல இல்ல, அதனால அதை நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஆட்சிக்கு வந்த புதுசுல அதை நீக்கக்கூடிய வேலைகள் செஞ்சாரு. அப்போ இவங்களோட ஒட்டுமொத்த டார்கெட் என்னன்னு சொல்லி பாருங்களேன், எதெல்லாம் இஸ்லாமியர்களோட அடையாளமா இருக்குதோ, எதெல்லாம் இஸ்லாமியர்கள் தங்களுக்கான அடையாளமா சொல்றாங்களோ அதெல்லாம் இங்க நீக்கப்படணும், இந்த இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு அடையாளமும் இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா இவங்களோட டார்கெட். பாபரி மஸ்ஜித் நானூறு வருஷம் பழமையான அந்த பாபரி மஸ்ஜித் இருந்துச்சு. அப்ப அவங்களுக்கான ஒரு அடையாளமா இங்க இருந்துட்டு இருக்கும் போது அதுல எந்த ஒரு ஆதாரமுமே இல்லைனாலும் இவங்களுக்கு சாதகமா அந்த இடத்துல தீர்ப்பு வரப்பட்டு இன்னைக்கு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டப்பட்டாச்சு. அடுத்து மதுரா மஸ்ஜிதை நோக்கி போறாங்க. அடுத்து வாரணாசியில மஸ்ஜிது, கா ஞான்வாபி மசூதி, இப்போ Ajmer Dargah, இப்போ சம்பல் மசூதின்னு சொல்லி எதெல்லாம் இஸ்லாமியர்களோட பழைய அடையாளங்களா இருக்கோ, அவங்களோட புராதன அடையாளங்கள் இருக்கோ, இது எல்லாமே நீக்கப்பட்டுட்டா எப்போ ஒருத்தனுக்கு அடையாளம் இல்லாம போதோ அவனை ஈஸியா அகதிகளாக்கிடலாம். அதுதான் இவங்க பண்ணக்கூடிய டார்கெட். இப்போ அவங்களோட அடையாளங்களை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு அதுக்கடுத்து உனக்கு ஓட்டு உரிமை கிடையாது, சிஏஏ மூலியமா உனக்கு குடியுரிமை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப திட்டத்துல தான் இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக தொடர்ந்து அவங்களுடைய ஆட்சியை இந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே செயல்படுத்துறாங்க. ஏன்னா அவங்களோட ஆட்சியோட லட்சணம் எந்த இருக்குன்னா, நம்ம பாம்பன் பாம்பன் பாலத்துல ஒன்றிய அரசு சார்பில் ஒரு பாலம் கட்டுறாங்க. பாலம் அவ்வளோ மோசமான முறையில் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலம் மக்கள் பயன்பாட்டுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி அதோட அதிகாரிகளை இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்காங்க. அப்போ உங்களால மக்கள் பயன்பாட்டுக்கு உங்களால ஆட்சி செய்ய முடியாது, வேற என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் மறைக்கிறதுக்காக மதவெறி கொண்ட ஆட்சி தான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு தான் பாஜக போயிட்டு இருக்கிறாங்க. அதனால நீதிமன்றம் தயவு செஞ்சு இந்த விஷயத்துல கண்டிப்பா தலையிடணும். தலையிட்டு Place of Worship Act nineteen ninety one, வழிபாட்டு தலங்கள் உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, அந்த சட்டத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா நடைமுறைப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். நீதிபதி சந்திரசூட் அதுல ஒரு விலக்கு கொடுத்து வாரணாசி ஞான்வாபி மஸ்ஜித் அவர் ஆய்வு செய்ய அனுமதி கொடுத்ததால தான் இன்னைக்கு பல மசூதிகளை நோக்கி சம்பல் மசூதியில இன்னைக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. இப்ப கூடிய சீக்கிரம் அஜ்மீர் தர்காவுக்குள்ளயுமே போய் பிரச்சனை பண்ண காத்திருக்கிறாங்க. அதனால இது தொடர்ந்து இப்படியே போச்சுன்னா நாடு முழுக்க ஆய்வுகள், நாடு முழுக்க அதை எதிர்த்து மக்கள் போராட்டங்கள், அதை எதிர்த்து ஒரு பிரச்சனைகள், போலீஸ் தடியடின்னு சொல்லி இப்படி நாடே அமைதி இல்லாம ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது, மத மோதல்கள் நாட்டுல இல்லாம மக்கள் நிம்மதியா வாழணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், அந்த அடிப்படையில எதெல்லாம் இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி எந்த வழிபாட்டு தலங்களா கருதப்பட்டதோ அந்த வழிபாட்டு தலங்களாவே எப்போதும் கருதப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு மத நல்லிணக்கத்துக்கான சட்டம். அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதை உறுதிப்படுத்த வேண்டியது இன்னைக்கு நாட்டோட சூழலுக்கு ரொம்ப முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.